ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இப்போ சீசனில் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கக்கூடிய மல்பெரி யூஸ் பண்ணி mulberry jam டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதை செய்ய 2 பாக்ஸ் அளவு மல்பெரி எடுத்திருக்கேன். இது அப்ராக்சிமேட்டாக ஒரு 300 கிராம் அளவு தான் இருக்கும் எடைன்னு பார்த்தீங்கன்னா. இந்த மல்பெரியில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது நமக்கு. இது வந்து அயன் கண்டென்ட் அப்புறம் விட்டமின் கண்டென்ட் எல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது இந்த பழத்தில். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் அதிகமாக இருக்குது. டேஸ்ட் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி மாதிரி தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் இனிப்பாகவே கூட இருக்கும். ஸ்ட்ராபெரி புளிப்பாக இருக்கும் இல்லையா, இது கொஞ்சம் இனிப்பாகவே இருக்கும். நல்லா பழுத்த பழம் வந்து இந்த மாதிரி பிளாக் கலர்லேயும், ஓரளவுக்கு பழுத்தது வந்து ரெட் கலர்லேயும் இருக்கும். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியெல்லாம் வடிய வச்சிடலாம். ஒரு ட்ரையான பேனில் ஒரு கப் அளவு மல்பெரி சேர்த்துக்கிறேன். இன்னும் ஒரு கைப்பிடி அளவு எக்ஸ்ட்ரா இருக்குது, அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்த அளவுலேருந்து பாதி அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சுகர் இன்னும் தேவைப்பட்டுச்சுன்னா ஹாஃப் the quantity ஈக்குவலாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை லைட்டான சூட்டில் வந்து இப்படி சாட்டே பண்ணி விடுங்க. இது பழம்ன்றதுனால நம்ம சிம்லேயே வச்சு ஹேண்டில் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். அதோட நியூட்ரிஷன் வந்து அதிகமாக போகாமல் இருக்கும். மல்பெரி பழத்தை வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கிறதே நல்லது. மில்க் ஷேக்லாம் கூட போட்டு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பட் சம்டைம்ஸ் வந்து அவங்க ஜாம் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க, அதனால இந்த மாதிரியும் செஞ்சு கொடுங்க. அதாவது குக்கிங் ப்ராசஸ் வந்து நம்ம சிம்லேயே வச்சுக்கணும். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு, இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ ஒரு பொட்டேட்டோ மேஷர் வச்சு இதை நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மேஷ்டு கன்சிஸ்டன்சி உங்களுக்கு பிடிக்காதுன்னா மல்பெரியை நீங்கள் அரைச்சிட்டு பல்ப்பாக கூட சேர்த்துக்கலாம். தண்ணி விடாமல் அரைச்சிட்டு அதை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் சர்க்கரை சேர்த்து அதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மேஷ் பண்ணி விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் நம்ம வந்து சிம்லேயே வச்சு கொதிக்க விட்டோம்னாக்கா நமக்கு ஜாம் வந்து தயாராகிடும். ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா திரும்ப திரும்ப செய்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும் இது. இப்போ இந்த மல்பெரி பழம் யாருக்கெல்லாம் நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா அனிமியா பேஷண்ட்ஸ்க்கு நல்லது, சர்க்கரை நோயாளிகளுக்கு, அப்புறம் வந்து கேன்சர் வராமல் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இது நல்லது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசான பெரியவங்க வரலையும் இது எல்லாருமே எடுத்துக்கலாம், பாரபட்சம் பார்க்காம. இப்போ இதில் கொஞ்சமாக எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம். ஒரு கால் மூடி அளவு எலுமிச்சை சாறு சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். எலுமிச்சை சாறு சேர்த்தப்புறம் நம்ம இதை ஃபர்தராக குக் பண்ணக்கூடாது. இந்த மல்பெரி பழத்தில் நிறைய மல்டி விட்டமின் அப்புறம் வந்து மைக்ரோ நியூட்ரியன்ஸ்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் அதிகமாக இருக்கிறதுனால ஸ்கின்னுக்குமே ரொம்ப நல்லது. ஸ்கின்னு வந்து நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கணும்னா இதை நம்ம கன்சியூம் பண்ணால் ரொம்ப நல்லது. இப்போ இந்த ஜாம் வந்து நல்லா கம்ப்ளீட்டாக கூல் ஆனதும் இதை ஒரு ட்ரையான ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 1 மந்த் வரையிலுமே நம்ம இதை ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
நீங்களும் இந்த ஹெல்த்தியான ஜாம் ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.